நிறைய விஷயம் சொல்லுவாரு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் யூர் சப்போர்ட் நிச்சயமா அந்த மனசு வந்து ஃபேன்ஸுக்கு பண்ணணுன்ற மனசு வந்து நிச்சயமா ஒரு நல்ல வகையில இப்ப எல்லாருக்கும் திருப்பி கொடுப்பாருன்னு நான் நம்புறேன் மிக முக்கியமா இப்ப இந்த படத்து விஷயம் மட்டும் இல்ல பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போது ஒரு இந்த கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டுருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னன்னா ஏ அஞ்சு என்ன பொண்ணு சூப்பர் இட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும்போது உண்மையிலேயே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பத்தி என்கிட்ட பேசணும்னு நினைச்சிருக்காருன்றது எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்சஸா இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதான் இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்ட் அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்ருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நான் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் இல்லை சார் வெங்கி அவனுக்கு இன்றைக்கி பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு ஸோ அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருந்துருக்கலாம் பட் கால் அவன் விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி வேலை போய் சொல்லி வச்சுருப்பாள் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார் அப்படின்னா என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையில் எங்களுக்கு நிறைய இந்த படத்தில் வி வியா இருக்குது ஜென்ரலா அஜித் சார் படங்கள் அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்கு தான் சொன்னேன் இதுக்கு அதை சொன்னேன் அப்படின்னு அப்படின்னா பதில் இல்லை அண்டு எல்லோருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாேருக்கும் ஃபஸ்ட்டு படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட்டு சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லோரும் ஒரு ஒரு யங் டீமு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பைக்கு ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசும்போது சொன்னால் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லோரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் ஒருத்தன் வந்துருக்கானா வந்திருக்கா தம்பி கோச்சின்னு போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னான்ல அவனும் போன வரை வரைக்கும் பேசல ரெண்டும் சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வர ப்ரெஸ் மீட் வருது பேசி தொலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அட் குரூப்ல தூக்குறானே ஏண்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அந்த மாதிரி அதை வந்து ஒரு அன்பா இருந்தாலும் கோவமாக இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான்னு அவ்வளவுதான் வேற ஒன்னும் இல்ல ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லோரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறையா உழைச்சாங்க எல்லா ஸ்டாண்டர்ட்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதில் ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னார் விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்லை தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய விஷயந்தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதரா அந்த பாட்டில் ஆடி ஆடிருப்பாரு ஸோ தலைவாசல் விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலும் எனக்கு டான்ஸில் பெரிய விஷயம் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புகிறேன் அது கஷ்டமாக தான் இருக்குது உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ்ஸு சாங்ல அது ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு ஒரு ஸ்டெப்பு உண்மையிலேயே சொல்ற இகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை காலையில ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்டர் பிஜிஎம்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அசிஸ்டன்ட அப்படியே நின்று பாத்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி ஓகே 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 டேக் அப்படின்னாரு என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படிச்சு மனப்பாடம் போகலாம் பார்த்து எப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல வர நான் வியந்து பார்க்கிறேன் விஜய் சார ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்ன்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரெயில் சைட்டில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தராஜ் சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கார் இன்றைக்கி ஏதோ சில காரணங்களால வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி தான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலேயும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்போவுமே வந்து பாத்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சூரிங் கண்ணப்பு நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கைத்தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிட்டு வரலையா அவர் அந்த படத்தை அந்த மாதிரி வருவார் அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் பிள்ளை விசாரணையெல்லாம் பார்க்கும் அந்த கொண்ணு மூஞ்சல் இதெல்லாம் அடிப்பார் அப்பெல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடினு நடிக்க வந்தாரு அப்பயும் பயந்தேன் ஏன்னா என் வேலைக்கு வேட்டி வச்சிட்டாரு என்ட்டேன்னு எல்லா படத்துலையும் அவரு தான் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாரு அப்பயும் பயந்தேன் பட் இப்போ அவரை அப்படி இல்லை பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலேயும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்தில் என்னன்னா அவர் கூட நடிச்ச ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்று பண்ணி காட்டுவாரு ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போகணும்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு சொல்றதை மட்டும் பண்ணு ஏன் இப்படி பண்ற நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு டாமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவா இருக்கும் பார்க்க ஜாலியா இருக்கும் பட் சாம்சன் எனது நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல ஸோ அன்னன்னு இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படி தான் ட்ராமா டைம்லேருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன் சார் ட்ராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம் ஸோ அவரு அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்கார் இன்றைக்கி அவங்க மேபி இங்கே வரலன்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா அவங்கக்கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்கில் பேசும்போது கரெக்டாக இருக்கும் லிப் வந்து கரெக்டாக இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப்பு சிங்க் கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இவங்க பேசின மாதிரியே அவங்களும் பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி எல்லாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பாக அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகராக ஆசைப்பட்றேன் அண்டு தாரினி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சா விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதில் ஸோ அதான் அந்த கதையின் நாயகனாக பொழுது நம்ம சுற்றி நம்மளை சுற்றி எல்லோரும் நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அது எனக்கு இதுலேயும் ஃபீல் ஆச்சு காஞ்சூரியம் கண்ண பண்ணும் எப்படின்னா இப்போ நம்ம உள்ளத்தேலி தான் படம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸில் கார்த்திக் சார் சண்டை போட்டுட்ருப்பார் இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாக ஏதாவது அடிச்சுன்னு இருப்பார் எனக்கு கார்த்திக் சாரை காட்டும்போதெல்லாம் எனக்கு தோணுங்க அரை இது இருக்கட்டும் நான் அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போட்டு தான் ஜாலியாக இருக்குன்னு குழந்தையாக பார்த்து இப்போ நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கே அந்த பக்கம் வந்து சார் கிங்ஸ்லி வி டிவி என்னன் இவங்கெல்லாம் பண்ணும்போது அதை வரட்டும் இவர் நீ ஏன்ப்பா சும்மா சீரியஸாக பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும் இதுலேயும் அந்த மாதிரி என்னை சுற்றி எல்லாரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்பொழுது அது எப்படி போகணுமோ அப்படி தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் உண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தான் எடுத்தோம் கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கே எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமாக என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்டு செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ நீதி நடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் ஆ விபிஆர் அவரும் அவருடைய ஃபஸ்ட்டு படம்க்கு நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தார் எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலா ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு திட்டுவான் என்ன மட்டும் விட்டு அப்படின்ட்டு சோ யுவா யுவாவும் ஒரு ஃபர்ஸ்ட் படத்துக்கு நிச்சயமா எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்ட்டா கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன் எல்லாரையும் சொல்லிட்டு நீங்கள் எடிட்டர் எடிட்டருக்கு வந்து தான் சொன்ன மாதிரி வங்கியை விட அதிகமாக அந்த இடத்துல உட்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச கூட ஏன் மூஞ்சு தான் அது நிறையா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எப்போ பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லோரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் நம்புறேன் அண்டு நீங்கள் எழுதுறதுல தான் எல்லாமே இருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும் நம்பி தான் எடுத்துருக்கோம் ஸோ பிடித்திருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஒரு படம் எட்டாச்சுனா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரெக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்னைக்கு நல்லா இருக்கு உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தான் க்ரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெய்ஹிந்த்